Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திருமுறை திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை நாற்பத்தெட்டு திருப்பழனம். திருச்சிற்றம்பலம். திருவையாறுலேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருப்பழனம் இருக்கிறது. வேதமோதி வெண்ணூல் பூண்டு வெள்ளை ஏறு தேறி பூதம் சூழ பொலிய வருவார். புலியினுரி தோளார் நாதாவெனவு நக்காவெனவு நம்பாவென நின்று பாதம் தொழுவார் பாவம் தீர்ப்பார் பழன நகராரே. முப்புரி நூல் அணிந்து காளையின் ஏறி அமர்ந்து பூதகணங்கள் புடைசூழ புலித்தோலை ஆடையாக கொண்ட இறைவா நாதா நம்பா என்று போற்றி வணங்குபவரின் ஆபத்தை தீர்ப்பவர் திருப்பழனத்தில் உள்ளார். கண்ணேறு கண்ணும் சடைமேற் பிறையும் உடையார் காலனை புன்னாறு திறமெதிராரோடு போன்ற புறத்தாலால் என்னா துதைத்த வெந்தை பெருமான் என்பான் மகளோடு பன்னார் வண்டரை பூஞ்சோலை பழன நகராரே. நெற்றிக் கண்ணும் சடைமேல் பிறையும் கொண்ட ஈசன் மார்க்கண்டேயனுக்காக யமனை துன்புறுத்தி காலால் உதைத்தவர். அப்பிரான் உமையோடு மகிழ்ச்சியோடு திருப்பழனத்தில் உள்ளார். பிறையும் புனலும் சடை மேலுடையார் பறை போல் விழிகட் பேய் உறையுமான மிடமாவுடையார் ருலகர் தலைமகன். அறையுமலர் கொண்டடியார் பரவியாடல் பாடல் செய் பறையும் சங்கும் பலியுமாவ் பழன நகராரே. பிறை சந்திரனும் கங்கையையும் ஜடைமேல் கொண்டு மயானத்தை இடமாக கொண்டவர். மலர்களை தூவி அடியார்கள் ஆடியும் பாடியும் மகிழ நெய்வேத்திய பிரசாதங்கள் பல்கி பெருகும் திருப்பழனத்தில் வீற்றிருக்கின்றார். உர மண்ணுயிர் கோட்டுலொருகு குகையார் அரூர் மயானத்தில் இரவில் பூதம் பாடவாடி யொழிலார் அளவர் மேலை பிரம்மன்றை அலை நரவு மேற்ற பெம்மான் உமையாளும் பரமன் பகவன் பரமேஸ்வரன் பழன நகராரே. கோட்டான்கள் அலறும் மயானத்தில் நள்ளிரவில் பூதகணங்கள் பாடியும் ஆடியும் கழிக்க கபாலம் ஏந்தி பிச்சை எடுக்கும் இறைவன் பரமேஸ்வரன் திருப்பழனத்தில் வீற்றுள்ளார்.
குலம்வெண் சிலையான் மதின்மூன்றெரித்த கொல்லேறு யுடையண்ணல் களவ மயிலும் குயிலும் பயிலும் கடல்போற் காவேரி நலமஞ்சுடைய நறுமாங்கனிகள் குதிகொண்டா திருந்திப் பலவின் கனிகண் கண்டிரை முன்சேர்க்கும் பழன நகராரே. மேருவை வில்லாக்கி முப்புரம் எரித்தவர். காளை வாகனம் கொண்டவர். மயிலும் குயிலும் விளங்கும் நீர்வளம் மிகுந்த காவேரியின் கரையில் மாங்கனிகளும் பலாப்பழங்களும் அலைகளால் கொண்டு சேர்க்கும் திருப்பழனத்தில் வீற்றுள்ளார். விளைகுரலும் விழி சங்கொலியும் விழ விண்ணொளி யோவா முளைத்த தலை கொண்டி யாரேத்த பொடியா மதி எய்தார் ஈழை படுகிளையார் தெங்கீர் குலையார் வாழையின் பாலை கழுகின் கமுகின் பழம் வீ சோலை பழன நகராரே. இரைச்சலும் சங்கொலியும் திருவிழாக்களில் ஆரவாரம் குறையாத நிலையில் ஆற்றுப்படுகையில் தென்னை வாழை கமுகு குலைகள் தொங்கும் சோலைகள் கொண்டது திருப்பழன நகர். அங்கு பிரம்ம கபாலம் ஏந்தி அடியார்கள் போற்ற ஈசன் விளங்குகின்றார். பொய்யா மொழியார் முறையாலேத்தி புகழ்வார் திருமேனி செய்யார் கரிய மிடற்று வெண்ணூல் சேர்ந்த உலகத்தார் கையால் இடனார் புனலால் மல்கு சடைமேல் பிறையோடும் பையாரவமுடனே வைத்தார் பழன நகராரே. மெய்யடியார்கள் பூஜை முறைப்படி வணங்கிடவும் சிவந்த மேனியில் நீலகண்டமும் மார்பில் முப்புரி நூலும் கொண்டு சடையில் கங்கையுடன் பிறைமதி சூடி பாம்பை அணிந்தவர் திருப்பழனத்தில் உள்ளார். மஞ்சோங்குயரமுடையான் மலையை மாறா எடுத்தான்றோள் அஞ்சோடு அஞ்சு மாறு நான்கு மடவூன்றினார் நஞ்சார் சுடலைப் பொடி நீறணிந்த நம்பான் வம்பாரும் பைந்தாமரைகள் கழனி சூழ்ந்த பழன நகராரே. கைலை மலையில் இருபத்து தோள்களி தாக்கிய இராவணனை விரல் ஊன்றி அடக்கிய இறைவன் திருநீறு அணிந்து தாமரைகளும் வயல்களும் சூழ்ந்த திருப்பழனத்தில் உள்ளான். கடியார் கொன்றை கரும்பின் மாலை கமழ்புன் சடையார் விண் முடியா படி மூவடியாலுலக முழுதுந்தாவிய நெடியானிட மறைமேல் அணு அணு நேடிக் காணாத படியார் பொடியா டகலமுடையார் பழன நகராரே. கொன்றை மாலையும் புன்சடையும் வானத்தை உக்கியாக கொண்ட மூ உலகையும் அளந்த திருமாலும் நான்முகனும் அறிய முடியாதவராய் திருநீறு பூசிய மார்போடு வீற்றிருப்பது திருப்பழனமாகும். கண்டான் கழுவா முன்னோடி கலவை கஞ்சியை உண்டா கவர்கள் உரைத்த சிறு சொல்லோர் பாராட்ட வண்டாமரையின் மலர் மேனரவு மதுவாய் மிக உண்டு பண்டான் கெழும வண்டியாழ் செய்யும் பழன நகராரே. கண்ணை கூட கழுவாமல் கஞ்சி குடிக்கும் வெளி சமயத்தின் சொற்களை கேளாமல் அடியார்கள் பாராட்டும் சோலைகளின் நடுவில் உள்ள திருப்பழனத்தடி இறைவனை போற்றுவோம். வேய் முத்தோங்கி விரை முன்பார்க்கும் வேணும் புறம் தன்னுள் நாவு தனிய திரளான் மிக்க ஞான சம்பந்தன் பேசற்கினிய பாடல் பயிலும் பெருமான் பழனத்தை வாயிற் பொலிந்த மாலை பத்தும் வல்லார் நல்லாரே. மூங்கில் முற்றும் வேணுபுரத்தின் ஞான சம்பந்தர் இனிய பாடலார் திருப்பழனத்தில் உள்ள ஈசனை பாடிய பதிகத்தை ஓதியவர்கள் நல்லவர்களாகவும் வல்லவர்களாகவும் விளங்குவார்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.